இன்றைய vedhavakku, உன்மேல் வைராக்கியம் பாராட்டுகிற தேவன். யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தர் தமது தேசத்திற்காக, அதாவது பிள்ளைகளுக்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சிப்பார் என்று வசனம் சொல்கிறது. ஆகையினாலே நம்மீது கர்த்தர் வைராக்கியம் பாராட்டுகிறார். தேவ பிள்ளையே, இந்த உலகத்திலே நீ ஒரு அனாதையைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உனக்காக உதவி செய்ய, காரியங்களை முன்னின்று நடத்த யாருமே இல்லையே என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், மகனே, மகளே, நான் உனக்காக வைராக்கியம் பாராட்டுகிற தேவன் மட்டுமல்ல, உன்னை கடாட்சிக்கிற தேவனாயிருக்கிறேன். மனுஷருடைய வார்த்தைகள் உன்னை ஏமாற்றலாம், அவளுடைய உதவிகள் தோல்வியிலே முடிந்திருக்கலாம். ஆனால் உன்னை நேசித்து பராமரிக்கும் தேவனுடைய வைராக்கியம் உன் வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் உன்னை வழிநடத்தும் என்பதை மறந்து போகாதே. இந்த உலகம் உன் வீழ்ச்சியை பார்த்து பரிகசிக்கலாம். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், ஒரு நாள் வரும், அந்த கண்களெல்லாம் உன் வீழ்ச்சியையும் தோல்வியும் பார்த்தோ, அதே கண்கள் உன் வெற்றியையும் பார்த்தோ கொண்டிருக்கும். உன்னுடைய மகிமையையும் உன்னுடைய வெற்றியையும் உன்னுடைய ஜெயத்தையும் பார்த்து மலைத்து நிற்கும் என்று நான் உனக்கு சொல்கிறேன். இன்று உன்னை அழிக்க நினைப்பவர்கள் அவருடைய வாழ்க்கைக்கு முன்பாக உன் வாழ்க்கை நிலைக்கச் செய்யும் கர்த்தர் இருக்கிறார். உன்னை உயர்த்தி வைத்து நீ பயந்து கொண்டிருந்த காரியத்தை நேர் தலைகீழாக மாற்றி உன் ஆபத்து நேரங்களில் உன்னை கடாட்சிக்கும்படியாய் உனக்காக கர்த்தர் எழுந்தருளுவார். கர்த்தர் உனக்காக எழுந்தருள இருக்கிறார். பயப்படாதே. எனக்கு அன்பானவர்களே, வேதத்திலே யோபுவின் வீழ்ச்சியை பார்த்து ஜனங்கள் பரிகசித்தார்கள். யோபுவின் சிறையிருப்பை பார்த்து ஜனங்கள் நகைத்திருந்தார்கள். அன்னாளின் நிந்தையை பார்த்து ஜனங்கள் அவளை மனமடை உண்டாக்கினார்கள். ஏன்? இயேசு கிறிஸ்துவும் கூட சிலுவையில் தொங்கின பொழுது அவரை குறித்து இப்படியாக சொன்னார்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய சகாப்தம் முடிந்தது என்று ஏளனமாக பார்த்து பேசினார்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் கர்த்தர் ஒரே நேரத்தை வைத்திருந்தார். எந்த ஜனங்கள் அவருடைய வீழ்ச்சியை பார்த்ததோ அதே கண்கள் அவருடைய வெற்றியையும் மேன்மையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆகவே இன்றைக்கு உன் தோல்வியை உன் அவமானத்தையும் பார்க்கிறதான பேசுகிறதான ஜனங்களை குறித்து நீ கவலைப்படாதே. உன்னை குறித்து பரியாசம் பண்ணலாம், இன்றைக்கு பண்ணலாம், ஆனால் கர்த்தர் ஒரு நாள் வைத்திருக்கிறார். காரணம், அவருடைய ஏளனமான பார்வையின் பரியாசம் உன் வாழ்க்கையின் எந்த ஒரு தாக்கத்தையும் கொண்டு வராது. அது கொண்டு வரப்போவதும் இல்லை. இது முடிவும் அல்ல. இதுபோல் அவர்கள் உன் வாழ்க்கையில் பார்த்த ஏங்கிக் கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உனக்காக வைராக்கியம் பாராட்டி தாயினும் மேலாய் ஜீவிய காலமெல்லாம் உன்னை கடாட்சித்த நல்ல ஒரு தேவன் உனக்கு உண்டு. அவன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன். ஆகவே மனம் கலங்காதிருங்கள் பிரியமானவர்களே. நிந்தைக்கும் அவமானத்திற்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக இருந்ததான அன்னாளை கடாட்சித்து அவளை கலிகூற பண்ண தேவன் நிச்சயமாய் நீ நடந்து போகிற சிறுமையின் பாதையும் கண்ணோக்கி பார்ப்பார். உன்னை கலிகூற பண்ணி சமுதாயத்திலே உன்னை நிந்தித்தவர்களுடைய கண்களுக்கு முன்பாக தலைநிமிர்ந்து நிற்க பண்ணுவார். தமிழ் தலை நிமிர்ந்து நடக்கவும் பண்ணுவார். பயப்படாதிருங்கள். உன் சத்துருக்களின் பரிகாசத்திற்கு உன்னையே அவர் ஒரு கருவியாக வைத்திருக்கிறார். உன் சந்ததிகளோ ஒரு நாளும் தேவன் ஒப்பு கொடுக்கிறார். உன் சந்ததிகளை நீங்கள் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் இப்படியாக செய்வார். அவர் விட்டுவிட மாட்டார். சமுதாயத்திலே உன் வளர்ச்சியை, உன் பிள்ளைகளின் வளர்ச்சியையும் உன் பொருளாதாரத்தின் வளர்ச்சியையும் பார்த்து உன் சத்துருக்கள் ஏங்கி நிற்கும் அளவிற்கு கர்த்தர் வரும் நாட்களில் உன்னை உயர்த்துவார், உயர்த்தப் போகிறார். உன்னை எதிர்க்கிறவர்களின் கண்களுக்கு முன்பாக உன்னை பூத்து குலுங்கச் செய்து உன் தேவனால் முடியும். உன்னை தம் சாயலாக சிருஷ்டித்த உன் சிருஷ்டிகர் தகப்பனுடைய இருதயம் எப்பொழுதும் உன்னை தம்முடைய மறைவிலே வைத்திருக்கிறது, பாதுகாக்கிறது. தமது மகிமையின் ஆசீர்வாதங்களினால் உன்னை திகைக்க வைக்கிறது. உன் சத்துருக்கள் தொட முடியாத உயரத்திலே உன்னை உயர்த்தி வைத்து அழகு பார்க்க தேவன் தமது மேல் வைராக்கியம் பாராட்டுகிறது. உன் ஜீவியத்தை அவருக்கு முன்பாக தகுதியாய் வைத்துக்கொள். அவர் எதிர்பார்க்கிற அன்பு, பரிசுத்தம், தாழ்மை எப்பொழுதும் உன் ஜீவியத்தை அலங்கரித்து கொண்டே இருக்கட்டும். தேவன் சிநேகிக்கிற ஒரு இருதயம் உனக்கு காணப்படட்டும். தேவனை மாத்திரம் சிநேகிக்கிற ஒரு இருதயம் உனக்குள் உண்டாகட்டும். மனுஷிகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தெய்வீகத்திற்கு உன் வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடு. மனுஷிகம் உன்னை வஞ்சிக்கும், ஆனால் தெய்வீகமோ தேவனோ உன்னை வாழ வைக்கும். கர்த்தர் தாமே வைராக்கியமாய் உன்னை நடத்துவார். தேவ வைராக்கியத்தினாலே உன்னை நிலைநிறுத்தி கடாட்சிப்பார். உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டம் நிறைவேற உங்களை நீங்கள் விட்டுக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.